Hey hi, Arrow Plus நேர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு நிகழ்ச்சியில் எதை பற்றி பேச போகிறோன்னா, best Malayalam movies to be watched. என்னடா இவன் தமிழ் மூவிஸை பற்றி சொல்லாமல் மலையாள மூவி பற்றி சொல்கிறான்னா, இந்த காலகட்டத்தில் மலையாள மூவிஸ் தான் tamil cinema ஆகட்டும் இந்தியன் cinema ஆகட்டும் எல்லாருக்குமே ஒரு எக்ஸாமைனாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அவங்க எடுக்கிற அந்த ஆம்பியன்ஸ் ஆகட்டும் இல்லை அவங்க எடுக்கிற ஸ்டோரி லைன் ஆகட்டும் எல்லாமே விறுவிறுப்பாக இருக்கு இல்லையா? ஸோ அதனால வந்து இன்னைக்கு மலையாள மூவி பற்றி பேச போகிறோம். நிறைய மலையாள மூவிஸ் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். அதாவது நீங்கள் வீட்டில் உட்காந்து ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட இந்த படங்களை கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். அதில் முதல்ல எந்த படத்தை பற்றி சொல்கிறோன்னா bramayugam. Bramayugam ஒரு ஹாரர் த்ரில்லர் சப்ஜெக்ட் உடைய ஒரு படம் இல்லையா? மம்முட்டி அவர்கள் வந்து ரொம்ப நாள் கழிச்சு நடிச்சிட்டு இருந்தாரு. ஆனால் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஹிட் கொடுக்கல. அந்த படத்து மூலியமா தான் திருப்பியும் மம்முட்டி அவர்கள் ஹிட் கொடுத்தாரு. அந்த படத்துல வந்து ஒரு ஒன் சப்ஜெக்ட் படமா இருந்தாலும் ஒரு வீட்டுக்குள்ளேயே நடக்கிற ஒரு ஸ்டோரிங்க. ஒரு வீட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டா அந்த வீட்டுல இருந்து வெளியே வர்றதுக்கு ஆன வழிகளை தேடுவாங்க, ஆனா வரவே முடியாது. அப்பதான் மம்முட்டி அவர்கள்கிட்ட மாட்டிப்பாங்க. ஒரு டெவிலா அப்படியே பார்க்கறதுக்கே பயங்கரமா மம்முட்டியால இப்படி நடிக்க முடியுமான்னு எல்லா சினிமாவும் இந்தியன் சினிமாவே திருப்பி பார்க்க வச்ச ஒரு படம்னா bramayugam அப்படின்னு சொல்லலாம். அந்த படத்தை எடுத்த டேரக்டருக்கு ஒரு பெரிய பெரிய கைத்தட்டல் கொடுத்தே ஆகணும். ஏன்னா ராதுல் அவர்கள் பிளாக் அண்ட் ஒயிட்ல இந்த காலகட்டத்தில் ஒரு படத்தை ஹிட் பண்ணுவாங்களா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எல்லாருக்குமே ஒரு கொஷின் மார்க் எழுப்பிட்டு இருந்துச்சு. ஆனா இவர் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்ல ஒரு படம் கொடுத்து, ஒரு சப்ஜெக்டிவா ஒரு படம் கொடுத்து எல்லாருமே ஒரு கூஸ் பம்ப்ஸா கிரியேட் பண்ண வச்சு விறுவிறுப்பா ஒரே இடத்துல கூட வந்து அந்த படம் வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் அந்த படத்துல விறுவிறுப்பு குறையவே குறையாது. முடிஞ்சா நீங்க ஃபேமிலியா இருந்தீங்கன்னா கண்டிப்பா bramayugam பாருங்க. ஆனா குழந்தைகளை வச்சுட்டு இருந்தா முடிஞ்ச லெவலுக்கு தவிருங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா bramayugam பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி ஹாரர் த்ரில்லராகவே கொஞ்சம் பயங்கரமாவே இருக்கும். நைட் நேரத்தில் கண்டிப்பா bramayugam படம் பார்த்து குழந்தைகள் பயப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா இந்த படம் ஒரு லாக்டவுன் டைம்ல ரிலீஸ் ஆன ஒரு படம். கலை Tovino Thomas ஒரு ரகடான ஒரு கேரக்டரை நடிச்சிருப்பார். Tovino Thomas நம்ம ஒரு போலீஸாக பார்த்துருப்போம், ஒரு இன்னசென்ட்டாக பார்த்துருப்போம் 2018ல். இந்த மாதிரி நிறைய படங்கள் Tovino Thomas நடிச்சுட்டே வந்துட்டு இருக்காரு. ஆனால் கலை அவருக்கு ஒரு மார்க்கபிள் படமாக அமைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த படத்தில் நடிச்ச அந்த வில்லன் இருக்கார் பாருங்க, அவருக்கு பெரிய பெரிய ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா சுமேஷ் மோர் ஒரு டெபியூட் படம் பண்றாரு. சுமேஷ் மோர் ஒரு தேட்டர் பர்சனாக இருந்தாலும் அவரோட பெஸ்ட்டை கொடுத்துருக்காரு அந்த படத்துலன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த கொல்லியில் நடக்கிற அந்த சண்டே ஆகட்டும், இல்லை அந்த வீட்டை நோட்டம் விடுறதாகட்டும், எல்லாமே வந்து அந்த படத்தில் ரொம்ப சூப்பராக சிம்பிளாக காட்டியிருப்பாங்க. கலை படத்தில் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் அந்த படம் கண்டிப்பாக எங்கேஜிங்காக இருக்கும். முடிஞ்ச லெவலுக்கு ஃபேமிலியாக பார்க்குறீங்கன்னா குழந்தைகளை தவிர்த்துட்டு பாருங்க. ஏன்னா ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் அடல்ட் சீனாக இருக்கும். ஸோ அடல்ட் சீனாக தான் ஸ்டார்ட் ஆகும் Tovino Thomas அவர்கள் நடிப்பில். ஸோ ஆனால் போக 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 படம் உங்களுக்கு விறுவிறுப்பை கிரியேட் பண்ணும். கலை படத்தோட ஸ்டன்ஸை கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ஒரு கொல்லி காடு, இந்த மலைப்பகுதியில் இருக்கிற ஒரு வீடு அது. அது ஆக்சுவலாக ஒரு மாதிரி ரிசர்வ் ஃபாரஸ்ட் இல்லை அந்த கொல்லி காடுகளில் இருக்கிற மாதிரி ஒரு வீடு, ஒரு பங்களாவை காட்டியிருப்பாங்க. அந்த பங்களாவில் நோட்டம் விடுற நம்ம வில்லன் அவர்கள் சுமேஷ் மோர் அப்பப்போ நோட்டம் விட்டுட்டே இருப்பாரு நம்ம Tovino Thomas. அவர் ஒரு ரிவெஞ்ச் வாங்க தான் வந்திருப்பார் அந்த படத்துல. டோனி தாமஸ் அவர்கள் ஒரு பெரிய வேலையை முதல்ல பார்த்துட்டு வந்திருப்பாரு. அதனால ரிவெஞ்ச் எடுக்க வந்த சுமேஷ் மோர் அவர்கள் அப்படியே அந்த வீட்டை நோட்டம் விட்டுட்டே இருப்பாரு. Tovino Thomas எங்க போறாரு, எங்க வராரு, அவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்க அந்த கண்ணாடி மூலியமா அந்த விண்டோஸ் பக்கத்துல நின்று பயம் காட்டுறது, இல்லை வந்து இந்த டோர் அண்டை நின்று பயம் காட்டுறது, இல்லை அவர் வீட்டாண்டை வந்து ஏதாச்சும் பொருளை தூக்கி போட்டு பயம் காட்டுறது அப்படின்ற மாதிரி ஃபுல்லாகவே பயம் காட்டிகிட்டே இருப்பார் அந்த சுமேஷ் மோர் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த கொல்லியில ஒரு ஃபைட் சீன் இருக்கும் பாருங்க, பா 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 எக்ஸ்பெக்டே பண்ண முடியாத ஒரு ஃபைட் சீன் சொல்லலாம். ஏன்னா அப்படி அடிச்சுப்பாங்க, அப்படி பிறண்டுப்பாங்க, காலை உடைச்சிப்பாங்க, கையை கிழிச்சுப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த கலப்படத்தில் பார்க்கலாம். முடிஞ்சா நீங்கள் வீட்டில் இருந்தீங்கன்னா கலப்படம் பாருங்க. ஆனால் குழந்தைங்களை வச்சுட்டு இந்த படம் பார்க்க வேணாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஸ்டார்டிங் வந்து ஒரு அடல்ட் கண்டென்ட்டாக அந்த படம் போகிறதுனால வந்து குழந்தைகள் கண்டிப்பாக அந்த படத்தை பார்க்கறது தவிர்க்கணும். ஃபேமிலியாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் 18+ மேலே இருக்கிறவங்க கலப்படத்தை கண்டிப்பாக பார்க்கலாம். பெங்களூர் சிட்டியில் ஐடி செக்டாரில் ஒர்க் பண்ணுற ரெண்டு லவர்ஸ், அதாவது கேரளாலேருந்து வந்த லவர்ஸ்க்கு எப்படி அந்த படத்தில் லவ் ட்ராக் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் காட்டியிருப்பாங்க பிரேமலு படம் மூலியமா. பிரேமலு பயங்கர ஹிட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா ஐடி ப்ரொஃபஷனல் இருக்கிற பசங்க, அப்புறம் காலேஜ் பசங்க, ஸ்கூல் பசங்க எல்லாருக்குமே ஒரு ஃபேவரட்டான படம் பிரேமலுவா அமைஞ்சிச்சு. இந்த படத்தில் நடிச்ச நஸ்லின் கண்டிப்பாக வாழ்ந்துட்டாருன்னு சொல்லலாம். அவர் பார்க்கவே ஒரு சாமிங்காக, ஒரு யங்ஸ்டராக, அது மட்டும் இல்லாமல் லவ்விங் ஃபுல்லாகவே இருப்பார் அந்த படத்தில். மமிதா அதே மாதிரி எப்பவுமே அவங்களோட க்யூட்னஸ் ஆகட்டும், இல்லை அவங்க பண்ணுற அந்த ஈகோனஸ் ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த படத்தில் நுணுக்கமாகவே இருக்குது. நீங்கள் வந்து அந்த படத்தை வந்து பிரேமலுவை பார்த்தீங்கன்னா காதல்ன்ற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கும் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்குது. முக்கியமாக அந்த படத்தோட காமெடியன்ஸை பற்றி சொல்லி ஆகணும். Pradeep and Matthew Thomas. Matthew Thomas தான் நீங்கள் நிறைய படங்களில் பார்த்துருக்கலாம். ஏன்னா லியோலே கலக்கி இருப்பார் மேத்யூ தாமஸ். ஸோ இந்த படத்துலையும் சின்ன ஒரு இம்பாக்ட்ஃபுல் பெரிய ரோல் இல்லைனா கூட ஒரு சின்ன ரோலில் வந்து கலக்கியிருப்பார் மேத்யூ தாமஸ். எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு படமாக பிரேமலு அமைஞ்சிருக்கும். எல்லாருக்குமே வந்து பிரேமலு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எனக்கே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் பிரேமலு அப்படின்னு சொல்லலாம். அடுத்தபடியாக எந்த படம்னா வரதன் 2018 வந்த ஒரு திரைப்படம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த படம் பழசாயிருச்சு அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸ்லோவாக போயிருச்சு, பழசாயிருச்சு அப்படின்னு நிறைய பேர் லேக் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் வரதன். ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் உங்களால் கண்டிப்பாக ஜட்ஜே பண்ண முடியாது. fahadhfaasil அவ்வளோ சூப்பராக நடிச்சிருப்பாரு. அவ்வளோ சூப்பராக அந்த கேரக்டர் உள்வாங்கி என்னால் பண்ண முடியும் அப்படின்னு காட்டியிருப்பார். fahadhfaasil முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் பயங்கர டிஃப்ரென்ஸ் இல்லையா? இந்த படம் மூலியமாக கண்டிப்பாக ஃபகத் ஃபாசிலுக்கு ஒரு மார்க்கபலான ஒரு பேரே வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா துபாயில் இருக்கிற இந்த தம்பதிகளுக்கு பிரெக்னன்சி, வயிற்றுல குழந்தை நிற்காது. அதனால சொந்த ஊருக்கே திருப்பி கிளம்பி போகலாம், நம்மளுக்கு இங்கே இருக்கவே கஷ்டமா இருக்குது அப்படின்னு நினச்சி ஐஸ்வர்யா லட்சுமி ஃபகத் ஃபாசிலும் சொந்த ஊருக்கே போவாங்க. அந்த சொந்த ஊரில் இருக்க சொல்ல அந்த வீட்டுள்ள வந்து தங்குவாங்க. அந்த சொந்த ஊரில் இருக்க கொல்லி வீட்டில் அங்கே சுற்றி இருக்கிற அந்த ஆட்கள் பண்ணுற கேவலமான வேலைகளில் ஐஸ்வர்யா லட்சுமி மனசு ரொம்ப ரொம்ப பாதிக்கப்படுது. அந்த இடத்துல ஃபகத் ஃபாசில் கிட்ட நிறைய டைம் போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்னை சுற்றி சுற்றி வராங்க, இங்கே கேமரா வச்சு பார்க்குறாங்க, ஃபோனை வச்சு பார்க்குறாங்க, என் வீட்டை வந்து அப்பப்போ கதவு தட்டுறாங்க நைட் டைமில், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை ஃபகத் ஃபாசில் கிட்ட ஐஸ்வர்யா லட்சுமி சொல்ல ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் fahadhfaasil ஒரே ஒரு விஷயத்தை கூட அவர் காதுக்கு எடுக்கிறது இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் ரொம்ப இன்னசென்ஸாக இருப்பார் அந்த படத்தில். இல்லை அதெல்லாம் பண்ண மாட்டாங்க, அவங்களாம் நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை தட்டி விட்டுட்டு போயிட்டே இருப்பார். ஆனால் அந்த படத்தோட இன்டர்மிஷனில் fahadhfaasil போய் அந்த வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் கேட்பார், இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிற பசங்களாம் என்னோட ஒய்ஃப் வந்து பயங்கர டார்ச்சர் பண்ணுறாங்க, நான் இல்லாத நேரத்துலலாம் வந்து இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரிய வீட்டில் போய் கேட்பாங்க. அந்த பெரிய வீட்டில் இருக்கிற நபர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, இங்கே பாருங்க, இங்கே சுற்றி இருக்கிற பெண்கள் எல்லாமே எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க தான், உங்கள் வீட்டை எதுக்கு வந்து நான் இது பண்ண போகிறேன், எவ்வளோ பெண்கள் இருக்காங்க பாருங்க எங்கள் வீட்டில், உங்கள் வீட்டில் இருக்கிறதும் ஒரு பெண் தானே, அந்த பெண்ணு மேலே வந்து நான் ஏதாச்சும் பண்ணுவோமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏதாச்சும் சொல்கிறாங்க. ஆனால் அந்த கட்டுக்கதைகளை நம்பாத fahadhfaasil ஒரு மாதிரி மூட் அப்செட்லேயே இருக்காரு. கடைசி அந்த படத்தோட கிளைமேக்ஸில் ஃபகத் ஃபாசிலோட வில்லதனம் வெளியே வருது அப்படின்னு சொல்லலாம் வரதன் படை மூலியமா. இந்த மனுஷன் இந்த ஒரு இன்னசென்ஸ்லேருந்து இப்படி மாறுவாரா அப்படின்ற விஷயம் ஆடியன்ஸ்க்கு ஒரு பயங்கர ஒரு பிளாக் பஸ்டரை கொடுக்கும். ஏன்னா மனசு அப்படியே எல்லாரும் உருகி உக்காந்துட்டு இருப்பாங்க அந்த படத்துல. என்னடா இது fahadhfaasil இப்படி இருக்காரு அந்த படத்துல, ரொம்ப ரொம்ப செத்தப்பாம்பு மாதிரி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைச்சிருப்பாங்க. ஆனா கடைசி நேரத்துல fahadhfaasil ஒரு டோனி மாதிரி வந்து ஒரு சிக்ஸ் அடிப்பாரு பாருங்க, அந்த மாதிரி ஒரு கிளைமேக்ஸ் அமைஞ்சிருக்கும். நீங்க ஃபேமிலியா இருந்தீங்கன்னா கண்டிப்பா வரதனை பார்த்தே ஆகணும். ஏன்னு கேட்டீங்கன்னா இது பழைய படம் இல்லை, இன்னும் இந்த படம் வந்து நிறைய இடத்துல பேசப்பட்டுட்டு இருக்கு. நிறைய எக்ஸ்பெரிமெண்டலாக ஃபிலிம் மேக்கர்ஸ் ஆகட்டும், இல்லை விஸ்காம் படிக்கிற பசங்களாம் வரதன் கண்டிப்பாக நீங்கள் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தபடியா கப்பேலா, ரோஷன், அனபென், ஸ்ரீநாத் பஷி இவங்களோட நடிப்புல வந்த படம் தான் கப்பேலா. இந்த படத்தோட இன்டர்மிஷன் எந்த ஒரு படத்துலையும் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அப்படி ஒரு ட்விஸ்ட் இன்டர்மிஷன்ல நல்லவன் நம்புறவன் நல்லவனும் கிடையாது, கெட்டவன் நம்புறவன் கெட்டவனும் கிடையாது அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க கப்பேலா படம் மூலியமா. ஒரு வில்லேஜில் இருக்க நம்ம அனபெனை காதலிச்ச நம்ம ரோஷன் அவர்கள் ஆட்டோ டிரைவராக இருக்காரு. ஆட்டோ டிரைவராக இருந்து நான் உன்னை லவ் பண்ணுறேன், நான் எப்பவுமே உன் கூட இருக்கணும், நான் லைஃப் ஃபுல்லாக அவங்க கூடவே இருந்தால் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன் அப்படின்னு ஃபீல் பண்ணி நிறைய ஆசை வார்த்தைகளை சொல்லிகிட்டே இருக்காரு. அந்த பெண்ணை வந்து கொச்சிக்கு வர வைக்கிறாரு. கொச்சிக்கு வர வச்சு முதல் டைம் அனபெனை வந்து சந்திக்கிறாரு. சந்திக்கும் போது அங்கே பக்கத்தில் இருந்தது தான் நம்மளோட ஸ்ரீநாத் பஷி அவர்கள். ஸ்ரீநாத் பஷி இந்த கப்பிள்ஸை ரொம்ப நேரம் தொலைநோக்கு பார்வையிலேருந்து பார்த்துட்டே இருக்காரு. ஸோ ரோஷன் அண்ட் அனபெனுக்கு ரொம்ப ரொம்ப கோவம் வருது. ஸோ அந்த இடத்த விட்டு கிளம்பி போகிறாங்க. திருப்பி ஸ்ரீநாத் பஷி என்ன பண்ணுறாரு, அவங்கள தொடர்ந்து தொடர்ந்து ஸ்டாக்கிங் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஒரு இடத்துல இருந்து ஒரு இடம், ஒரு இடத்துல இருந்து ஒரு இடம்னு பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி ஒரு ஒரு இடமா போயிட்டு இருக்காங்க. ஒரு பஸ் ஸ்டாண்டில் ரெண்டு பேர் காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க. அந்த ரெண்டு பேர் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம ரோஷன் அண்ட் அனபென் ரெண்டு பேரும் காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க. காஃபி குடிச்சிட்டு இருக்க சொல்ல தூரத்துலேருந்து அவங்கள ஒரு மாதிரி வெறியாக பார்த்துட்டு இருக்காரு நம்மளோட ஸ்ரீநாத் பஷி. ஸோ அவங்க நடக்க நடக்க இவர் ஸ்டாக்கிங் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அந்த கப்பிள்ஸ்க்கும் நல்லாவே தெரியுது இவர் நம்மளை பின்தொடர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க பார்க்குக்கு போகிறாங்க, அதே மாதிரி அங்கே இருக்கிற மாலுக்கு போகிறாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு இடமா தாண்டி போயிட்டு இருக்க சொல்ல நம்ம ஸ்ரீநாத் பஷி அவர்கள் தொடர்ந்து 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 கூடவே போகிறாரு. அங்கே ஒரு பார்க்கில் வந்து இந்த கப்பிள்ஸ் உக்காந்துட்டு இருக்க சொல்ல ஸ்ரீநாத் பஷி தேவையில்லாத சைகைகளை பார்த்து அந்த கப்பிள்ஸ் கிட்ட காட்டுறாரு. கப்பிள்ஸ் கிட்ட காட்டின உடனே ரோஷனுக்கு ஒரு மிகப்பெரிய கோவம் வந்து ஸ்ரீநாத் பஷி அங்கேயே போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறாரு. ரெண்டு பேரும் சண்டை போட்டு இருக்கிற நிலையில அங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே அவங்கள பிரிச்சு விடுறாங்க. பிரிச்சு விட்ட பிறகு கோவம் வந்த ஸ்ரீநாத் பஷி, என்னைய நீ அடிச்சிட்டியா, நீ எப்படி ஊரை விட்டு போற அப்படின்னு சொல்லிட்டு ரோஷனை பார்த்து கேட்க, ரோஷனை இந்த படத்துல ரொம்ப ரொம்ப நல்லவனா காட்டியிருப்பாங்க. ரோஷன் என்ன பண்றாரு, ஒரு லாட்ஜ்ல எடுத்துட்டு போயிட்டு நம்ம அனபனை தங்க வைக்கிறாரு. அனபனை தங்க வைக்க சொல்லதான் அடிச்சு அடிச்சு துன்புறுத்தி துன்புறுத்தி அனபன் கிட்ட நிறைய விஷயங்களை வாங்க ஆரம்பிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணை வந்து உமனைசராக ஒரு ரேப் பண்ண நினைக்கிறாரு. அந்த நிலையில தான் நம்ம ஸ்ரீநாத் பஷி அவர்கள் இவங்களை ரிவெஞ்ச் வாங்க, அந்த ரோஷன் அடிச்சார் இல்லையா, அவரை ரிவெஞ்ச் வாங்க துரத்திட்டே வருவார் அவர் ஃப்ரெண்டை கூட்டிட்டு. ரோஷன் அவர்கள் அனபெண்ணை ரேப் பண்ணலாம் அப்படின்ற நேரத்துல தான் நம்ம ஸ்ரீநாத் பஷி அவர்கள் கதவை உடைச்சிட்டு வெளியே வருவார். வெளியே வந்த பிறகு தான் ஸ்ரீநாத் பஷி போட்டு அவரை அடிச்சு பிச்சு காட்டுவாங்க. அந்த படத்துல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நீங்க நல்லவன்னு நம்புறவங்க நல்லவங்களும் கிடையாது, நீங்க கெட்டவன்னு நம்புறதும் கெட்டவனும் கிடையாதுன்னு கப்பலா படம் மூலியமா கொடுத்துருப்பாங்க. நீங்க கப்பலாவை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. இந்த படத்தோட ட்விஸ்ட் என்னன்னு வந்து சூப்பராக தெரிஞ்சுக்கோங்க. 8 கோடி போட்டு என்னால் 234 கோடி எடுக்க முடியும் அப்படின்னு நினைச்சது தான் மஞ்சுமல் பாய்ஸ். எஸ், soubinshahir வந்து இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணார். அவர் ஒரு நடிகராக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நிறைய படங்களில் பார்த்துருப்பீங்க. நானே இப்போ நிறைய படங்கள் பற்றி சொன்னேன் இல்லையா, கும்பலங்கி லைட்ஸில் பார்த்துருப்பீங்க, இருளில் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட படங்களை நடிச்சிருப்பார். கூகுள் குட்டப்பா, இந்த மாதிரி ஏகப்பட்ட படங்களை soubinshahir பார்த்துருப்பீங்க. இப்போ சமீபத்தில் கூலிலையும் பார்த்துருப்பீங்க இல்லையா, மோனிகா மோனிகா டான்ஸ் ஆடிருப்பாரு. இந்த மஞ்சுமல் பாய்ஸ் படத்தை ப்ரொடியூஸ் பண்ணதே நம்ம soubinshahir தான். நிறைய பேர் தெரிஞ்சிருக்காது, தெரியலன்னா தெரிஞ்சுக்கோங்க. இந்த படத்துல வந்து ஏகப்பட்ட பசங்க, நிறைய பசங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. ஏன்னா அந்த புதுமுக நடிகர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு ஒரு படம், 2 படம், 3 படம் அப்படின்னு தான் நடிச்சிருப்பாங்க. தமிழ் சினிமாவில் வெங்கட் பிரபு இருந்தாலும் மலையாள சினிமாவில் soubinshahir அப்படின்னு சொல்லலாம். ஒரு குரூப் ஆஃப் பசங்களை கூப்பிட்டு ஒரு படத்தை கொடுத்துருக்காரு மஞ்சுமல் பாய்ஸ் மூலியமா. சிதம்பரம் இந்த படத்தை இயக்குறாரு. அவ்வளோ சூப்பரான ஒரு திரைப்படம், ஒரு ரியல் இன்சிடென்ட்டை அவ்வளோ அழகாக கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் மக்கள் எல்லாருமே மனிதர் உணர்ந்து கொள்ள, இது மனிதர் காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே அந்த படம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். கொடைக்கானலுக்கு எல்லாருமே டூருக்கு போகிறாங்க. டூருக்கு போயிட்டு அந்த இடத்துல சில ஃபோட்டோகிராஃப்ஸ் எடுக்கலாம், இல்லை வந்து அங்கே போயிட்டு நிற்கலாம், அங்கே போய் பண்ணலாம், அந்த இடத்த போய் எக்ஸாமைன் பண்ணலாம், அந்த இடத்துல என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு மஞ்சுமல் பாய்ஸில் டிஸ்கவர் பண்ண பார்க்குறாங்க. அப்போ தான் சுபாஷ்னு ஒரு கேரக்டர், நம்ம ஸ்ரீநாத் பஷி தான் நடிச்சிருப்பார் அந்த படத்தில். அவர் அந்த பள்ளத்தில் விழுந்துருவார். அவர் பள்ளத்தில் விழுந்துட்டு எப்படி இவங்க காப்பாற்றுறாங்க, ஒரு சர்வைவல் படமாக மஞ்சுமல் பாய்ஸ் அமைஞ்சிருந்துச்சு. எல்லாருக்குமே பிடிக்குங்க இந்த படம் மஞ்சுமல் பாய்ஸ், யாருக்கு தான் பிடிக்காது. இந்த படம் பிடிச்சி போய் கமல்ஹாசன் அவர்களே வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வந்து எல்லாருமே பாராட்டினாரு, என்கரேஜ் பண்ணாரு. என்னம்மா படம் எடுத்திருக்கீங்க சிதம்பரம் அப்படின்னு சொன்னார். ஸோ சிதம்பரத்துக்கு எந்த படம் பிடிக்கும் அப்படின்னு கேட்டதுக்கு நம்ம தமிழ் சினிமாவோட கடைசி விவசாயியை சொல்லியிருப்பார். ஸோ இந்த மாதிரி ஒரு படத்தை எடுத்த டேரக்டர் வந்து நெக்ஸ்ட் என்ன படம் எடுக்க போறாருன்னு மக்கள் நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஏன்னா சிதம்பரமோட டேரக்ஷன் அப்படி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நடித்த நடிகர்கள் ஸ்ரீநாத் பஷி ஆகட்டும், soubinshahir ஆகட்டும், எல்லாருமே கலக்கியிருப்பாங்க. புதுமுக நடிகர்களாக இருந்தாலும் சரி, மஞ்சுமல் பாய்ஸ் எல்லார் மனசுலையும் நீங்காமல் இடம் பிடிச்சிருக்கு இல்லையா? என்ன மக்களே, best Malayalam movies to be watched அப்படின்னு ஒரு பஞ்ச் ஆஃப் மூவிஸ் எல்லாருக்கும் சொல்லியிருக்கேன். வாரத்துக்கு ஒரு ஒரு படம் பார்த்தாலும் இந்த படங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்த்துடலாம். நிறையா சோஷியல் பிளாட்ஃபார்ம்ஸில் இருக்குது, ஓடிடி பிளாட்ஃபார்ம் ஆகட்டும், இல்லை வந்து சில படங்கள் யூடியூப்லேயும் இருக்குது. டவுன்லோட் பண்ணி பார்க்காம ஓடிடி பிளாட்ஃபார்மில் பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நான் நிறையா மலையாள படங்கள் சொன்னேன். உங்களுக்கு பிடிச்ச மலையாள படங்களை கீழே கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம், பாய்.